பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஏசாயா 38ஆம் அதிகாரம் 3-5 வசனங்கள். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். 5, நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். இந்த வசனத்தை நினைவுபடுத்துகிறது போல ஒரு சம்பவம் பாம்பேயிலே, மும்பையிலே நடந்திருக்கிறது. கிரையிங் கிளப், அழுகிற சங்கம் என்று ஒன்று ஆரம்பித்திருக்கிறார்கள். அழ விரும்புகிறவர்கள், கவலையில் இருக்கிறவங்க, டென்ஷனில் இருக்கிறவங்க, அழ விரும்புகிறவங்க, அவங்க அழுவதற்கான ஒரு சூழ்நிலை, அதற்கான உதவி. ஒரு டிஷ்யூ பேப்பர் கொடுப்பாங்க கண்ணீரை துடைக்கிறதுக்கு, டீ கொடுப்பாங்க, அரவணைத்துக் கொள்வார்கள். யாராவது வந்து ஒருவர் அரவணைத்துக் கொள்வார்கள். ரூ கட்சு அப்படின்னு ஒரு ஜப்பானிய முறை பின்பற்றி இந்த அழுகிற கிளப்பை, கிரையிங் கிளப்பை பாம்பேல அமைச்சிருக்காங்க. இது மிக சமீபத்திலே வந்த ஒரு செய்தி. ஏன்னா அழுகாம உள்ளுக்குள்ளேயே வச்சு வச்சு அது ஒரு டென்ஷனா ஆயிருது. அதனால அழுது தீத்துறணும், மனசு லேசாயிரும் என்பது ஒரு இதனுடைய ஒரு அடிப்படை. வேற ஒன்றும் இல்லை, அழுதா கண்ணீரை கொட்டிட்டா மனசு லேசாயிரும், டென்ஷன் போயிடும், அவ்வளோதான். ஆனால் இங்கே நம்ம வாசித்த வசனத்தில் வெறும் ஏதோ டென்ஷன் போயிடுச்சு, சமாதானம் ஆயிடுச்சு, மனசு லேசாயிடுச்சு, மனபாரம் இறங்கி போச்சு என்பது மட்டுமல்ல, அந்த பிரச்சனைக்கான தீர்வே கிடைத்ததை பார்க்கிறோம். எசேக்கியா ராஜா நாட்டினுடைய ராஜா, நாட்டினுடைய ராஜா அழ முடியாது. ஏன்னா பக்கத்துல எப்பவுமே ஆள் இருப்பாங்க. அவனுக்கு வியாதி வந்து விட்டது. ஆண்டவர் சொல்லிட்டார், உனக்கு ஆயுசு முடிஞ்சு போச்சு என்று சொல்லிவிட்டார். அவன் சுவத்து பக்கமா திரும்பி அழுகுறான்.
ஏன்னா நேரா இருந்து அழுதா பார்த்துருவாங்க. ராஜாவை சுத்தி எப்பவுமே யாராவது இருப்பாங்க, மெய்க்காவலர்கள் இருப்பாங்க, உதவியாளர்கள் இருப்பாங்க, அல்லது ராணி இருப்பா, யாராவது இருப்பாங்க. அவன் செவுத்து பக்கமா திரும்பி அழுகுறான், ஜெபம் பண்றான். ஆண்டவரே, நான் உண்மையா வாழ்ந்தேனே, எனக்கு இவ்வளவுதானே ஆயுசு அப்படின்னு கேட்குறான். ஆண்டவர் தீர்க்கதரிசி ஏசாயா மூலமா பதில் சொல்றார். உன் கண்ணீரை கண்டேன். அவர் சொன்ன முக்கியமான வார்த்தைகள், உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்பதும் சொன்னார். உன் கண்ணீரை கண்டேன் என்பதை முக்கியமா சொன்னார். 15 வருஷம் உனக்கு நான் கூட்டி கொடுத்திருக்கிறேன்னு சொன்னார். ஆனா அந்த மும்பையில் ஆரம்பித்திருக்கிற கிரையிங் கிளப்ல நம்ம கண்ணீரை மற்றவங்க பார்க்கணும் அப்படின்றது ஒரு நோக்கம் அங்கே கிடையாது. நம்ம கண்ணீரை வெளியே கொட்டிடணும், உள்ளுக்குள்ள வைக்கக்கூடாது, அடக்கி வைக்கக்கூடாது. அழுகையே உள்ள அடக்கி வைக்கக்கூடாது, கொட்டி அழுது தீர்த்திடணும், மனசு லேசாயிரும். அதுதான் அங்கே உள்ள ஒரு நோக்கம். அதுவும் இங்கே ஆண்டவருடைய சமூகத்தில் உண்டு. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் சிந்தைகளை காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அதுவும் அங்க இருக்கிறது. ஒரு தெய்வீக சமாதானமும் கிடைக்கிறது. வெறும் சமாதானப்படுத்துவது மட்டுமல்ல, தேவ சமூகத்துல போய் கண்ணீரை கொட்டுவது, கவலையை கொட்டுவது வெறும் சமாதானத்திற்காக மட்டுமல்ல, ஒரு தீர்வு அதற்கு கிடைக்கிறது. அது வியாதியோ அது வேற எதுவா இருந்தாலும் சரி, ஒரு தீர்வை கர்த்தர் தருகிறார். ஆகவே தேவ சமூகத்துல போய் அழுவோம், தேவ சமூகத்துல போய் கண்ணீரை கொட்டுவோம். ஆமென்.